இந்த நீங்க வெளியில இருந்து புத்தகத்தின் மூலமாக உங்க அறிவை நீங்க மூளைக்குள்ள செலுத்துறீங்கல்ல, கற்பிக்கிறீங்க, திணிக்கிறீங்க, பதிய வைக்கிறீங்கல்ல, இது செயற்கையான அறிவு. இது வந்து மூளைக்கு அவமானத்தை ஏற்படுத்தும். ஏன்னா மூளை வந்து பயங்கரமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குது. இந்த உடம்பே நிர்வகிக்குது. இதயம் முதற்கொண்டு இதயத்துக்கு என்ன தேவை முதற்கொண்டு ஒவ்வொரு செல்லுக்கும் என்ன தேவை முதற்கொண்டு இந்த மூளை வந்து மிகப்பெரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த மூளைக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு நீ வெளியிலேருந்து அறிவை கற்பிக்கிற, புத்தகத்தை படிச்சுக்கிட்டு, புத்தகத்தை படித்து இது இதுன்னு சொல்லி அப்போ மூளையில் பதிய வைக்கிறது. அப்போ மூளைக்கு அவமானமாக இருக்குது, தாழ்வு மனப்பான்மை. இப்போ வந்து ஒரு நல்ல அறிவாளி இருக்கான், அவங்ககிட்ட போய் நீ பாடம் நடத்தன்னு வச்சுக்கோ, எப்படி இருக்கும்? உனக்கு இது தெரியாது, இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் வந்து அறிவு இல்லாத ஒருத்தன் வந்து போய் பாடம் நடத்தா எப்படி இருக்கும்? அப்போ அவர் கோவம் வருமா வராதா? அப்போ எனக்கு என்ன ஒன்றுமே தெரியாது, நீ வந்து ஒரு என்ன எனக்கு வந்து பாடம் எடுக்கிறியா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூளை கோவம், அது பெரியவங்களுக்கு கோவம் வருமா இல்லையா அந்த அறிவாளிக்கு? அதுபோல தான் இந்த மூளைக்கு கோவம் வருது. இன்னும் எனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி புத்தகத்தை படிச்சுட்டு வந்து புத்தகத்தில் உள்ள விஷயத்தை என் தலையில் திணிக்கிறிய அப்படின்னு சொல்லி, அதுவும் கண்டதெல்லாம் திணிக்கிற, தேவையில்லாததெல்லாம் திணிச்சிக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் யார் கேட்டால் இதை போய் என் தலையில் திணிச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நான் படிச்சாகணும்னு என்ன பயமுறுத்துற, என்னை வந்து அதற்காக நீ என்ன பயிற்சி எடுக்கிற, பயிற்சி கொடுக்குற எனக்கு, இதை நான் மனசில் பதிய வைக்கணும், அதை நான் படிக்கணும் கஷ்டப்பட்டு. அப்போது எனக்குள்ளே என்ன இருக்குது, எனக்குள்ளே இருந்த அறிவு வரவே இல்லையா? அப்புறம் நாளைக்கு புத்தகத்தை நல்லா படிச்சுட்டு அதிலிருந்து பெறப்பட்ட அறிவை தான் நான் புத்தகமாக எழுத வேண்டியிருக்கு. படித்து நல்லா. அப்போது எனக்குள்ள இந்த புத்தகத்தின் உதவியே இல்லைன்னா நான் அறிவே இல்லாதவரா? புத்தகம் தான் எனக்கு அறிவை தருமா அப்படின்னு இந்த மூளைக்கு கோபம். ஏன் எவ்வளோ பெரிய வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இதயத்தை வேலை வாங்கிட்டு இருக்கிறேன், இதயத்துக்கு என்ன தேவை, இதயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டு அதோட அது நல்லா இருக்குன்னா அதுக்கு நான் காரணமே நான் தான். இந்த மூளையே செத்து போச்சுன்னா, கோமாவில் போச்சுன்னா அந்த உடம்பால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி மூளைச்சாவு அடைஞ்ச ஒருத்தனுக்கு மூளை செத்து போச்சுன்னா உடம்பால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதயம் இருந்தால் என்ன, இதயம் செயல்பட்டாலும் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட அந்த மூளைக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு நீ வெளியில் புத்தகத்தின் மூலமாக கிளாஸ் எடுத்து இதை நீ மனப்பாடம் பண்ணிக்கோ, இதை நீ புரிஞ்சிக்கோ, இதை நீ படிச்சுக்கோ, இதுதான் அறிவு, இதுதான் கருத்து, இதை தெரிஞ்சுக்கிட்டவன் தான் அந்த உலகத்தில் அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது இந்த மூளைக்கு அவமானமாக இருக்குது. ஐயோ என்னடா இந்த மனுஷனுங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள், எனக்கு போய் இவனு வந்து புத்தகத்தை என்ன வந்து மதிக்க எனக்கு என்ன தெரிஞ்சுக்குங்கிறத பற்றி இவங்க தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. புத்தகத்தை படிச்சுட்டு வந்து அதில் உள்ள விஷயத்தை போய் என்ன படிக்க சொல்கிறதும், என்ன நான் நினைவு வச்சுக்கிற சொல்கிறதும், என் மூளையில் அதை பதிய வைக்கிறதும், புரிய வைக்கிறதும், இல்லை உனக்கு புரியலை நான் திரும்ப விளக்கி சொல்கிறேன்னு புத்தகத்தில் உள்ள விஷயத்த விளக்கி விளக்கி மூளைக்கு சொல்லும்போது அந்த மூளைக்கு அவமானமாக இருக்குது.
அப்போ தான் கோபம் வருது. இது தன்னை இழிவுபடுத்து, என்னை அவமானப்படுத்துகிறது. அந்த மூளைக்கு கோவப்படுது. அதனால தான் என்ன பண்ணுது? உன்னை நான் எப்படி அழிக்கிறேன் பாரு, என்ன நீ அவமானப்படுத்தினல்ல, உன்னை நான் பழி. அப்போ என்னிடம் இருக்கிற அறிவு இருக்குது, என்னிடம் வந்து ஏராளமான அறிவு இருக்குது. அதை நீ பேசணும், அப்படி பேச நினச்சேன்னா கொஞ்சம் தான் பேச முடியும். ஒரு கடல் போல் அறிவு எனக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுற? செயற்கையான அறிவை என் தலையில் புகுத்துற, எதை இயற்கையான அறிவு வேண்டான்னு சொல்கிற. அப்படின்னா சரி, ஒன்றை நான் எப்படி என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணு, பழி வாங்குற அந்த அழிக்கணுங்கிற எண்ணத்தை மனிதர்களுக்கு ஏற்படுத்துகிறது. அந்த கோபம் மூளைக்கு ஒரு கோபப்படுது. தன்னை அவமானப்படுத்துகிற அந்த மனிதர்களை அழிக்கணும் அப்படின்னு இந்த மூளையை யோசிக்குது. மூளையின் கோபம் அது. அதுதான் வந்து அணு உலைகள், அணுகுண்டுகள், ஆயுதங்கள், சண்டைகள், விபத்துகள், மோட்டார் வாகனங்கள், குற்றங்கள், நோய்கள் பெருகி போனது காரணம் நீ மூளையை அவமானப்படுத்திட்ட. மூளையை அவமானப்படுத்தி மூளையை ஒரு அடியாள் போல் நினச்சிக்கிட்டு வெளியிலேருந்து அறிவை உள்ளே புகுத்தும் போது அந்த மூளைக்கு அவமானம், அது ஒரு மிகப்பெரிய அவமானம். அப்படிங்கும்போது அந்த மூளைக்கு ஒரு கோபம், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நீ நினச்சல்ல, அப்போ வந்து வெளியிலேருந்து அறிவை நீ உள்ளே புகுத்துனல்ல, அப்போ நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட அறிவு தான் இங்கே மூளையின் ஒரு கோபம் தான் இது. இந்த அணு உலைகள், அணுகுண்டுகள், ஆயுதங்கள், நோய்கள் எல்லாமே தப்பு தப்பான உணவுகளை சாப்பிட்றது. அப்போ எனக்குள்ள ஒரு அறிவு இருக்குது, அதை நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா எதை சாப்பிடணும்னு நான் உனக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். எனக்குள்ள ஒரு அறிவு இருக்குது, எவ்வளோ பெரிய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். மூளையாகிய நான், எனக்குள்ள ஒரு அறிவு இருக்குது, எனக்கு பெரிய கடல் போல் ஒரு அறிவு இருக்குது. நான் அந்த இதயத்தை நிர்வகிக்கிறேன், இந்த சிறுநீரகத்தை நீ நிர்வகிக்கிறேன், கால்கள் நடப்பதற்கு, நீ உயிரோடு வாழ்வதற்கு நான் தான் காரணம். அப்படிப்பட்ட அந்த மூளையான என்னை நீ மதித்திருந்தால் என்னிடம் இருக்கிற இயற்கையான அறிவை உனக்கு கொடுத்திருப்பேன். நீ எதை உண்ண வேண்டும் என்று நான் சொல்லியிருப்பேன். எதை உண்ணாதே, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் உனக்கு சொல்லி தந்திருப்பேன். மாமிசத்தை சாப்பிடாத, நோய் வந்துடும் நான் உனக்கு சொல்லி தந்திருப்பேன். உன்னை நோயிலிருந்து பாதுகாத்திருப்பேன். அதுபோல் வந்து இந்த வாகனங்கள்லாம் தேவையில்லை, நடக்கிறது அன்பு பாசம்தான் உயர்ந்து அப்படின்னு சொல்லி இயற்கையான அறிவை உனக்கு கற்று உன்னை நான் பாதுகாத்திருப்பேன். போரிடாத மனிதர்களை நேசிக்கணும் அப்படிங்கிறத உனக்கு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். என்னை நீ அவமானப்படுத்தி விட்டு எனக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைத்து விட்டு நீ புத்தகத்தில் இருக்கிற அறிவை எனக்கே நீ பாடம் புகட்டின, புத்தகத்தில் வெளியிலிருந்து அறிவை எனக்குள்ளே கொடுத்த. அப்போ நான் உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன். என்னை அவமானப்படுத்திய உன்னை நான் என்னை அவமானப்படுத்தி விட்டு நீ எப்படி வாழ்ந்து விடுகிறாய் என்று பார்க்கிறேன். உனக்கு அறிவே இல்லாமல் போட்டோம், உனக்கு சுத்தமாக அறிவே இல்லாமல் போட்டோம். என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். சரிப்பா, எனக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, உனக்கு தான் எல்லாம் தெரியும், புத்தகத்தில் உள்ள அறிவை படிச்சுட்டு என் தலையில் திணிக்கிறியா, பார்க்குறேன் நீ எப்படி தான் வாழ்ந்துடுறேன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களை கைவிட்டு விட்டது இந்த மூளை. மனிதர்களை கைவிட்டு விட்டு. அப்போ மனிதர்களுக்கு என்ன படிக்கணும், எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியல. கண்டதையும் சாப்பிட்றான். ஓனா, பல்லி, தவளை முதற்கொண்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கிடக்கான்.
பாம்பு முதற்கொண்டு எல்லாத்தையும், மீன் முதற்கொண்டு, பேக்கரி, பரோட்டா முதற்கொண்டு எல்லாத்தையும் சாப்பிட்றோம். இது மூளையின் சாபம். மூளை உனக்கு விட்ட சாபம். மனிதர்களுக்கு விட்ட சாபம். எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு என்னை அவமானப்படுத்தினல்ல, உனக்கு இதான், உனக்கு அறிவே இல்லாமல் போட்டும். உனக்கு அறிவே அப்போ கண்டதையும் தின்னு நோயை வரவழைச்சிக்கிறான். உடனே அதை குணப்படுத்துறதுக்கு ஒருத்தர் டாக்டருக்கு படிக்கிறார். அவரும் புத்தகத்துலேருந்து படித்து அப்புறம் அவர் மருத்துவம், இதெல்லாம் மருத்துவம்னு நம்ம மூளைக்கு கற்பிக்கிறோம். அப்படியாப்பா, சரிப்பா, சொல்லுப்பா, எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன், தலைவலி அப்படின்னு சொல்லி அந்த மூளை வந்து அதுக்கப்புறம் என்ன அப்படி, அதனால தான் நோய் வந்தது காரணம். நீ வந்து புத்தகத்தில் உள்ள புத்தகத்தெல்லாம் உதவி, அறிவுங்கிற புத்தகத்துலேருந்து வரல அப்படின்னு நினச்சிட்டு இயற்கையான அறிவுங்கிறது நம்ம தலையிலே இருக்குன்னு நீ என்ன நம்பியிருந்தா எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு நான் உனக்கு சொல்லியிருப்பேன். எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்னு நான் உனக்கு சொல்லியிருந்திருப்பேன். சொல்லியிருந்தா உனக்கு நோயே வந்திருக்காது. நோயே வந்திருக்காது. அப்படிங்கும்போது உனக்கு டாக்டருக்கு படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளோ உன்னுடைய கெட்ட புத்தினால தான் நீ கஷ்டப்பட்டு டாக்டருக்கு படிச்சும் இந்த உலகத்தில் நோயை குணப்படுத்த முடியல. அதுபோல் வந்து விபத்துகள், நீ வந்து எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு நீ புத்தகத்தை படித்து வாகனங்களை கண்டுபிடிச்ச, வாகனத்தில் ஆக்சிடெண்ட் ஆகி வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் சாகுறாங்க. குற்றங்கள், போர்கள், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு புத்தகத்தை படித்த, புத்தகத்தை படித்ததுனால அணு ஆயுதங்களெல்லாம் தயாரித்த, ஏவுகணைகள் எல்லாம் தயாரித்த, இங்கேருந்து 10,000 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒரு இடத்த ஒரு அரை மணி நேரத்தில் அடித்து தீ வீழ்த்துற மாதிரி பல பேர் செத்து போகிறாங்க. இன்றைக்கும் செத்துக்கிட்டு இருக்கான். அதனால் இதெல்லாம் எதுக்குன்னா மூளையோட சாபம். இந்த மனிதர்களுக்கு மூளை விடுக்கிற ஒரு சாபம், அழிஞ்சு போ அப்படின்னு இந்த மூளைக்கு நம்ம மூளை வந்து மனிதர்களுக்கு கொடுக்குற சாபம் தான் இந்த அழிவுக்கு காரணம். அப்போ எப்போ வந்து இந்த உலகம் நன்மை அடையும், பாதுகாப்பை பெறும், மனிதர்கள் அழிவிலிருந்து மீடுவார்கள், மனித வாழ்க்கை நல்லா வரும் அப்படின்னா நீ மூளையை நம்பணும், புத்தகத்தை நம்பாத, புத்தகத்தை படிக்காத. அப்போ தான் வந்து மூளையை நம்பு, உனக்குள்ளே அறிவு இருக்குது, அதை நீ நம்பு, உன்னை நீ நம்பு, புத்தகத்தை நம்பாத, வெளியிலேருந்து தான் அறிவை உள்ளே புகுத்தாத, உன் மூளையை நீ அவமானப்படுத்தாத, உன் மூளைக்கு மதிப்பு கொடு, உனக்குள்ளே எல்லாமே இருக்குது. அதுபோல் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு மனிதர்கிட்ட போய் பேசு. நீ புத்தகத்துலேருந்து அறிவை தெரிஞ்சுக்கிறான், எதுக்கு மனிதர்கள் அப்படின்னு நினச்சிட்டு மனிதர்கள்ட்ட பேச மாட்டேன்ற. எந்த இதை தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் டிவியை பார்க்குற, புத்தகத்தை படிக்கிற, ஆனால் மனிதர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன்ற. மனிதர்களை நீ புறக்கணிக்கிற. அவருக்குள்ளேயும் ஒரு மூளை இருக்குது. அப்போது உனக்குள்ளே இருக்கிற மூளையும் நீ புறக்கணிக்கிற. உனக்கு அறிவு பெறதா இருந்தாலும் புத்தகத்தை தான் படிக்கிற. அப்போ பிறர்கிட்டையும் போய் பேசுறது இல்லை, அப்போவும் நீ புத்தகத்தை தான் படி. இப்படி மனிதர்களையும் மூளையும் அவமானப்படுத்தினதுனால இந்த மூளை மனிதர்களுக்கு விடுகிற சாபம் தான் இன்றைக்கி நம்ம அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது, அணு உலைகளுக்கு காரணமாக, அணு ஆயுதங்களுக்கு காரணமாக இருக்குது, விபத்துகளுக்கு காரணமாக இருக்குது, குற்றங்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் வந்து என்றைக்கு நம்ம அந்த புத்தகத்தை இருந்து விடுபடுறோமோ, இப்போ இயந்திர அறிவு, வலைதள ஊடகம், அறிவை பெறுவதற்கு மனிதர்கள் அல்லாமல் வேறொரு வழியை நாம் தேர்ந்தெடுக்கும்போது, அது மனிதர் மூளைக்கு ஏற்படுத்துகிற அவமானமா இருக்குது. அதனால் வந்து அறிவை பெறுவதற்கு நாம் என்றைக்குமே மூளையை மட்டும்தான் நம்பணும். அப்போ தான் இந்த உலகத்தில் மூளை வந்து பெருமிதமடையும். உன்னை நான் பாதுகாக்கிறேன்னு தனக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய கடல் போல் இருக்கிற அந்த இயற்கை அறிவை உனக்கு கொடுக்கும். போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு உனக்குள்ள ஒரு அறிவு இருக்குது. அது தெரியாமல் போனதுக்கு என்ன காரணம்? இந்த புத்தகத்தை நம்புவது தான் காரணம். புத்தகத்தை ஏன் நம்புற அப்படின்னா, நமக்குள்ள ஒரு பெரிய அறிவு இருக்குது, கடல் போல் அறிவு இருக்குது, இயற்கை அறிவு இருக்குது. அது உனக்குள்ளே இருக்குங்கிறதே உனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? உணவு தான் காரணம். நீ தப்பான உணவுகளை சாப்பிட்ற, அதனால தான் வந்து உன் மூளை சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது. உனது உடல் உறுப்புகள் வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால தான் நோய் வருது. உடனே பிரேக், உடனே வேலை செய்யலை அப்படிங்கிறது, உடனே வேலை செஞ்சால் அது விஷம். ஒரு விஷங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறோம்? சாப்பிட்டா ஒரு நாளில் செத்து போயிடுவாங்க, அதான் விஷம். ரொம்ப ஸ்லோவாக சாகடிக்கிற விஷம் இருக்குது. ஒரு விஷம்னா நமது உடல் உறுப்புகளை செயலிழக்க செய்து விடும், அதான் விஷம். அதனால தான் நம்ம செத்து போகிறோம். சோறெல்லாம் சாப்பிட்டா உடனே வந்து செயலிழக்கும். ஆனால் சாகிறது வந்து மூளை வந்து ஒழுங்காக வேலை செய்யாது, எந்த உறுப்புமே ஒழுங்காக வேலை செய்யாது. காலம் கடந்து நம்ம காலம் கடந்து ஒரு நோய் வந்து செத்து போயிடும். Slow poison. இந்த உணவு மூலமாக நமக்கு ஏற்படுகிற அழிவு இருக்குல்ல, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, உப்பு போட்டு சமைச்ச இந்த உணவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சீரகம் வெந்தயம்னு சொல்லி குழம்பா அரைச்சி, மருந்தை குழம்பா அரைச்சி ஊற்றி சாப்பிட்ற இந்த வழக்க முறை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்லோ பாய்சன். இது வந்து என்ன பண்ணும்? மூளையில் உள்ள மூளையை வேலை செய்ய விடாது, மூளையில் இருக்கிற இயற்கையான அறிவை பெற விடாது. அதனால தான் நமக்குள்ளே ஒன்றுமே இல்லை. இதை சாப்பிட்றதுனால தான், இந்த செயற்கையான உணவை நாம் சாப்பிடுவதால் தான் நமக்குள்ளே ஒன்றுமே இல்லைன்னு நாம் நினச்சிக்கிறோம். நமக்குள்ளே இருக்கிற அந்த இயற்கை அறிவு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் புத்தகத்தை தேடி போகிறோம். தப்பான உணவை சாப்பிட்றதுனால நமக்கு மூளை வேலை செய்ய மாட்டேங்குது, உடல் உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய மறுக்கிறது, தொடர்ந்து மறுத்து கொண்டே வருகிறது. அப்புறம் பிற்காலத்தில் ஒரு 40 வயசில் சுகர் வந்துடுது, அப்புறம் வந்து இதய நோய் வந்துடுது, அப்புறம் நுரையீரல் பிரச்சனை வந்துடுது. எல்லா உறுப்புகளும் செயலிழப்பது முற்று பெறுகிறது, ஒரு முற்றிய நிலையை அடைகிறது. இந்த உணவை சாப்பிட்ட உடனே அது செயலிழக்காது. ஆனால் அது வந்து அது நமக்கு என்னைக்கு தெரிய வருது? 40 வயசுக்கு அப்புறம் தான் தெரிய வரும், உடனே தெரியாது. இந்த உணவை சாப்பிட்டால் இந்த உடல் உறுப்புகளே வேலை செய்யாது, கால்கள் நடக்காது, சோம்பேறித்தனமாக இருக்கும். அரிசி கேழ்வரகு உணவுகளை சாப்பிட்டா ஒரு உடனே படுக்கிறீங்களா? சோம்பேறித்தனமாக இருக்கா, மந்தமாக இருக்கா? அது வந்து தற்போதைய அறிகுறி. இதுவே நீ தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது உடல் பருமன் ஆகிடும், மூட்டு வலி வந்துடும், அப்புறம் வந்து உன்னால் நடக்கவே முடியாது. அப்போ தான் உனக்கு வாகனமெல்லாம் தேவைப்படும். அதான் இந்த பிரச்சனை நீ சின்ன வயசுலேயே உனக்கு அது வந்துடும். ஆனால் அது முற்றிய நிலையை தான் அடையும் போது தான் அது உனக்கு தெரிய வருது. முற்றிய நிலை அடையும் போது தான் எனக்கு மூட்டு வலி, உடல் பருமன் அப்படின்ட்டு நீ அதை உணர்ற. அதனால் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் வந்து இந்த மனிதர்கள் ஏன் மூட நம்பிக்கைகளுக்கு நாம் ஏன் புத்தகத்தை தேடி போகிறோம்னா, மூளை வேலை செய்ய மாட்டேங்கிறது. மூளையிடம் இருக்கிற அந்த இயற்கையான அறிவை பெற முடியல. அதனால தான் நம்ம புத்தகத்தை தேடி போகிறோம். ஏன் பெற பெற முடியலன்னா, நம்ம தப்பான உணவை சாப்பிடுகிறோம். தப்பான உணவு தான் நமது உடலை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது. மூளையும் உடலில் இருக்கிற ஒரு ஒரு பகுதி தான். மூளையை வேலை செய்ய விடாமல் தடுக்கு. அதனால தான் மூட நம்பிக்கை. மூளைக்குள்ளே இருக்கிற இயற்கையான அறிவை நம்மால் பெற முடியவில்லை. அதனால தான் செயற்கையான அறிவை வெளியிலிருந்து நாம் உள்ளே புகுத்துகிறோம் புத்தகங்கள் வாயிலாக. அது அழிவை தருகிறது.